ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
கழகத் தலைவருடைய தூதுவனாக 234 தொகுதியிலும் இரவு பகல் வெயில் என்று பாராமல் வெற்றிக்காக கட்டியங்கூறுவதற்காக உழைத்த நம்முடைய இளைஞருடைய செயலாளர் இளவல் மாண்புமிகு udhayanidhi stalin அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிற இந்த வெற்றி வீரர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அவளுக்கெல்லாம் நினைவு பரிசு வழங்க இருக்கிறார்கள். நான் பட்டியலை படிக்கிறேன், கொஞ்சம் ஒத்துழைப்பு தள்ளி விவரமாக வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு, முதல் முதலாக நம்முடைய வெற்றி வீரர், நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர் என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் TR Balu அவர்கள். அதனை தொடர்ந்து துணை பொதுச் செயலாளர் என்னுடைய அன்பு சகோதரி கவிஞர் கனிமொழி அவர்கள். அதனைத் தொடர்ந்து துணை பொதுச் செயலாளர் அருமை தம்பி ராஜா அவர்கள். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் மையப்பகுதிக்கு கூப்பிட கூட கொஞ்சம் வேகமாக வந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஒத்துழைக்கணும். அதனைத் தொடர்ந்து மத்திய சென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் தயாநிதி அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள். அரக்கோணத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட ஆழ்வார் டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்கள். வடசென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்கள். தென்சென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். வேலூர் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் தம்பி கதிர் ஆனந்த் அவர்கள். திருவண்ணாமலை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் தம்பி CN அண்ணா அவர்கள். ஆரணி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் தம்பி தரணிவேந்தன் அவர்கள். சேலத்தினுடைய வெற்றி வீரர் வழக்கறிஞர் செல்வகணபதி அவர்கள். தேனியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள். ஈரோடினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இளைஞரணியைச் சேர்ந்த தம்பி பிரகாஷ் அவர்கள். தருமபுரியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மணி அவர்கள். கோவையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் அவர்கள். பொள்ளாச்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ஈஸ்வரசாமி அவர்கள். பெரம்பலூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி அருண் நேரு அவர்கள். தஞ்சையினுடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் முரசொலி என்கிற அன்பு சகோதரர். அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி செல்வம் அவர்கள். கள்ளக்குறிச்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி மலையரசன் அவர்கள். தென்காசியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி மருத்துவர் ராணி ஸ்ரீ குமார் அவர்கள். திருவள்ளூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் அவர்கள்.
கிருஷ்ணகிரியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் கோபிநாத் அவர்கள். கரூர் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் சகோதரி ஜோதிமணி அவர்கள். மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி ஆர் சுதா அவர்கள். சிவகங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள். தலைவர் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்கள். கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்கள். விடுதலை சிறுத்தையினுடைய நிறுவன தலைவர், இரண்டாவது முறையும் வெற்றி பெற்றிருக்கிறவர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள். மூன்றாவது முறை. விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள். திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சுப்பராயன் அவர்கள். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் செல்லுராஜ் அவர்கள். திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சச்சிதானந்தம் அவர்கள். மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் இலக்கியவாதி வெங்கடேசன் அவர்கள். மதுரை நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் அருமை சகோதரர் நவாஸ் கனி அவர்கள். ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவர்கள். நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் மாதேஸ்வரன் அவர்கள். புதுச்சேரியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் அவர்கள். திருச்சி நாடாளுமன்றத்தை ஒரு உறுப்பினர் தம்பி துரை வைகோ அவர்கள்.
கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் தேர்தலுக்கு முன்னின்று சிறப்பாக நடத்திய நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் KN Nehru அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் பெரியசாமி அவர்கள், துணை பொதுச் செயலாளர் டாக்டர் பொன்முடி அவர்கள், துணை பொதுச் செயலாளர் சகோதரர் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள், இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடி அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் RS Bharathi அவர்கள், இந்த தேர்தலுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இலக்கு அமைத்துக் கொண்டு 234 தொகுதிக்கும் கழகத்தினுடைய தூதுவனாக இருந்து சிறப்பாக பணியாற்றிய நம்முடைய இளைஞரணியுடைய அமைப்பாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக, குறிப்பாக இந்தியா கூட்டணியின் சார்பாக அவருக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டு அவருக்கு நம்முடைய நிறைவு பரிசை அண்ணன் முத்துசாமி அவர்கள் வழங்குகிறார்கள்.